ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 315வது பாடல் மனோலயம் பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் வள்ளிமலை. கையொத்து வாழும் இந்த மெய் ஒத்த வாழ்இகந்து பொய் ஒத்த வாழ்வு கண்டு மயலாகி கல்லுக்கு நேரும் அந்த உள்ளத்தர் மேல் விழுந்து கள்ளப்பயோதரங்கள் உடன் மேவி உய்யப்படாமல் நின்று கையற்குபாயம் ஒன்று பொய்யற்கு மே அயர்ந்துள் உடைநாயேன் உள்ள பெறாக நின்று தொய்யப்படாமல் என்றும் உள்ளத்தின் மாய்வ ஒன்றை மொழியாயோ. ஐயப்படாதைந்து பொய்யற்ற சோலை தங்கும் தெய்வ தெய்வானை கொங்கை புணர்வோனே. அல்லை போரா முழங்கு சொல் உக்ர சேவல் ஒன்று வெல்லப்பதாகை கொண்ட திரள்வேலா. பையத்தை ஓடி ஐந்து ஐயர்க்கு வீசு தந்தை மெய்யொத்த நீதி கண்ட பெரியோனே. அள்ளி குழாம் அடர்ந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. உள்ள பெறாக நின்று தொய்யப்படாமல் என்றும் உள்ளத்தின் மாய் ஒன்றை மொழியாயோ. வள்ளி குழாமடர்ந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கற்பகம், சந்தானம், அரிச்சந்தானம், மந்தாரம், பாரிஜாதம் போன்ற நினைத்ததை தரும் ஐந்து தருக்களின் சோலைகள் வளர்ந்த தேவர் உலகத்தில் வளர்ந்த தேவர் மகளாகிய தெய்வயானை அம்மையாருடன் சேர்ந்திருப்பவரே, விடியற்காலை பொழுதில் இரவு நேரத்தை பொறுக்காமல் கொக்கரக்கோ என்று கூவும் வேகமான சேவல் கொடியையும் வேலாயுதத்தையும் உடைய கடவுளே, உலகம் முழுவதையும் ஓடி வலம் வந்து ஐந்து கர விநாயகருக்கு கனியை தந்த சிவபெருமானுக்கு உண்மை நீதியான உபதேசத்தை செய்த பெரியோனே, வள்ளிக்கொடிகள் நிரம்பவும் அடர்ந்து படர்ந்த வள்ளிமலை மீது வள்ளி நாயகியுடன் விருப்பமுடன் விளங்கும் பெருமிதம் உடையவரே, ஒழுக்க நெறியை அறிந்து மெய் வாழ்க்கை துறந்து பொய் வாழ்க்கையில் மோகம் கொண்டு கல் போன்ற கடினமும் வஞ்சமும் உடைய நெஞ்சமுடைய பொது மகளிர்களின் மேல் பொருட்களை இழந்து வஞ்சமும் தந்திரமும் செய்யும் பொய்யருடன் கலந்து அயர்ந்து உள்ளம் உடைந்த நாயேனுக்கு உள்ளத்தில் பேறாக நின்று சோர்வடையாமல் நிலைத்த மனோலயம் தரும் உபதேச மொழியை உபதேசித்து அருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். உய்யும் வகை தெரியாது இருப்பவர்கள் அறிவில்லாதவர்கள். பக்தி, சீலம், தியானம், வழிபாடு, ஆலய சேவை இவைகள் உய்யும் நெறியாகும். இதை அறியாது மாய்கின்றனர் பலர். தீயவர் நட்பு தீயினும் தீயது. உள்ளம், உணர்வு, உயிர் எல்லாம் கெடும். வள்ளி தேவி இச்சாசக்தி. இறைவன் இச்சாசக்தியுடன் கூடுவதால் ஆன்மாக்களுக்கு வீடு பேறு எய்த இச்சை தோன்றி வினை களைந்து பேறு பெறுவர். வள்ளிக்காதலனே அடியேனுக்கு மனோலயத்தை உபதேசித்து அருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் வினைகள் கழிந்து முக்தி பெற பக்தியுடன் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி குரு உபதேசப்படி நடந்து அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.